வலைக்கும் அஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
நீங்க யாருக்கு சொல்லுங்களேன்.
சார், நான் ருஷாம்.
ஆ,
இங்க நான் இப்போ காபூல்ல.
எங்க?
நான் இப்போ ஆப்கானிஸ்தான்ல இந்த அவங்க சிட்டி கார்பரேஷன்.
ஆ ஆ,
சார், இது இந்த புள்ள சொன்ன என்னத்தை செய்யணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேட்டுக்கிறேன் கால் பண்ணேன்.
விளங்கல நீங்க சொல்றது.
இந்த புள்ளையோட கிடைச்சோன்ன
ஓ ஓ
செய்ய வேண்டிய இது.
ஓ, பிள்ளை ஒன்று கிடைச்சோன்னே அந்த கிடைச்ச உடனே செய்ய வேண்டியது இந்த ஈச்சம்பழத்தை வாயில வைக்கிறது. ஈச்சம்பழத்தை லேசாக இந்த நல்லா அந்த பொடியாக்கி வாயில வைக்கிறது உண்டு, அது ஒரு விஷயம். திரும்ப இன்னொரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அது ஹதீஸ்களை பற்றிய சர்ச்சை இருக்குது. வலது காதில் பாங்கு சொல்றது, இடது காதில் இந்த இக்காமத் சொல்றேன்னு சொல்லி. ரெண்டாவது அது சம்பந்தமாக வந்த ஹதீஸ்களை பற்றி சிலர் ஆதாரபூர்வமானதுன்னு சொல்லி, சிலர் ஆதாரபூர்வமற்றதுன்னு சொல்லி சொல்றவங்களும் இருக்கிறாங்க.
ஓகே.
இனி அதொரு பகுதி, அதை உதாரணமாக இமாம் இப்னு கைம் அப்படி சிலர் ஆதாரபூர்வமானதுன்னு சொல்லி அப்படி செய்யலாம்னு சொல்றாங்க. அது அடுத்த விஷயம். பிறகு ஏழாவது நாள் ஆயிரத்துக்கு பிறகு முடியை இறக்கி அது நிறக்கேற்ப வெள்ளியை கொடுக்கிறது, திரும்ப சுண்ணத்து வைக்கிறது. முடியை இறக்கி அதை நிறக்கி வெள்ளியை கொடுக்கிறது, வெள்ளியிட பெருமதியை கொடுக்கிறது. பிறகு பேர் வைக்கிறது, பிறகு சுண்ணத்து வைக்கிறது. இந்த விஷயங்கள் தான் இந்த புள்ள கிடைச்சதுக்கு பிறகு செய்ய வேண்டிய விஷயங்கள். அடுத்து அக்கீகா கொடுக்கிறது. ஏழாவது நாள் அக்கீகா கொடுக்கிறது. ஆம்பளை பிள்ளையா இருந்த 2 ஆடுகளும் பொம்பளை பிள்ளையா இருந்தா ஒரு ஆடும் அக்கீகா கொடுக்கிறது.
அப்ப இதெல்லாம் மெயினா செய்யணும். நீ பேர் வைக்கிறது, சொன்னது வைக்கிறது, மகி கூப்பிட்டு ஏழாயிரம் நாள் தான் சரி.
ஓ, ஏழாவது நாள் செய்யலாம். ஏழாவது நாள் தவறினால் 21வது நாள் செய்யலாம் என்று சொல்லி சஹாபாக்கள செயல்பாடுகளை பார்க்கும்போது வருது. அக்கீகா கொடுக்கிற ஓ ஓ
ஏழாம் நாள் தான் சரியா. பாகு சொல்றது என்னன்னு தெரியாது சார். இது செய்யணுமா இல்லையான்னு இல்ல.
ஓ, அது செய்யலாம் செய்யலாம். நான் சொன்னேன் அது ஒரு சர்ச்சை ஒன்று இருக்குன்னு மட்டும் சொன்னேன் உங்கள்கிட்ட. ஆனா ஓ செய்யலாம்.
ஓகே ஓகே.
ஆனா
சரி சரி சரி. அப்ப பேரு எப்படி ஹாஸ்பிட்டல் இருந்து வாரத்துக்கு முந்தி பேர் கொடுக்கணுமே?
அது ஒரு சிக்கலே. நீ அது தவிர்க்கலாட்டி அப்படி கொடுத்துட்டு வரலாம். அந்த வாஜிப் ஏழாவது நாள் கொடுக்கறது வாஜிபுண்டு அல்ல, அது சுன்னத்தான வழிமுறை. ஏழாவது நாள் பேர் வைக்கிறேன்னு சொல்றது தவிர்க்கலாட்டி நீ செய்ய வழி இல்லை, ஹாஸ்பிட்டலில் கொடுத்துட்டு வரலாம் பேரை.
அடுத்து பேரு வச்சிருந்தா என்ன செய்யணும்?
ஒன்றுமில்லை, பேர் வைக்கிறது மட்டும்தான், அதுக்கு வேற விசேஷமா ஒன்றுமில்லை.
அப்ப நாங்கள் இதாகிறது இல்லாம அதுக்கு ஒரு ஆளை கூப்பிட்டு அவரு இதெல்லாம் மோதி அப்படி ஒண்ணும் இல்லையே.
அதெல்லாம் இல்லை, இல்லை அப்படி ஒன்று
அது ஹாஸ்பிட்டல் ஏதாவது கூட்டு போனா பள்ளிக்கு கூட்டு போவான்னு சொல்றேன், அப்படி ஒன்றே இல்லை.
பள்ளி கூட்டு போறதா
ஆமா, இது இங்க அக்குள்ள சைட்ல இல்ல, கொழும்புலாம் ஹாஸ்பிட்டல் இதுல பள்ளிக்கு போறேன்.
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை, நாங்களே இதெல்லாம் செஞ்சு கொள்றோம்.
இதுக்கு பெருசா ஒரு ஆளை கூப்பிட்டு அப்படி ஒரு இதே இல்லையா? எல்லாமே இப்ப சுண்ணத்துன்னா டாக்டர் உண்டோ அப்படி அந்த ஃபீல்ட்ல ஒரு தேவைப்படும், மத்தெல்லாம் நாங்க.
ஓ, மற்றதெல்லாம் நாங்கள் தான், மற்றது நாங்களே செஞ்சு கொள்வோம்.
சரி சரி, ஜஸாக்கல்லாஹ்.
சரி.